சட்டவிரோதமான கட்டுமான இடமென்றால் சி போட்டியிலும் ஆசிய போட்டியிலும் வென்ற தங்கப் பதக்கங்களை திருப்பிக் கொடுத்து விடலாமா என மலேசிய முன்னாள் கராத்தே வீரரும் மலேசிய கராத்தே நடுவருமான தென்னவன் பொன்னையா கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த ஆகஸ்ட் ஏழாம் திகதி கோலாலம்பூர் சுகாம்போட்டில் உள்ள தமான் ஸ்ரீ சினார் சமூக மண்டபம் சட்டவிரோதமான கட்டிடம் என்ற பெயரில் உடைக்கப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. முப்பது ஆண்டுகளாக அந்த மண்டபம் அயாஷி கராத்தே மாணவர்களின் பயிற்சி மையமாக அமைந்திருந்தது. அந்த மையத்தின் வாயிலாக பயிற்சி பெற்ற மாணவர்கள் இதுவரை பல போட்டிகளில் பங்கேற்று ஐம்பத்தி இரண்டு தங்கத்தையும் நான்கு வெள்ளி முப்பத்தி எட்டு வெண்கல பதக்கங்களையும் குவித்துள்ளனர். அப்படியிருக்க இந்த இடம் சட்டவிரோதம் என்றால் இந்த பதக்கங்களை திருப்பிக் கொடுத்து விடலாமா, அல்லது சட்டவிரோத மையத்தில் பயிற்சி பெற்ற விளையாட்டாளர்கள் சட்டவிரோத மாணவர்கள் என கூறிவிடலாமா என தென்னவன் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்.
உங்க இது வந்து எங்களோட ஹயாஷியோட ரெக்கார்ட். இதுதான் முக்கியமானது. எங்கள் ஹயாஷி காரது ரெக்கார்ட். இந்த முப்பது வருஷத்தில் நைன் சின்ஸ் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து இது வரைக்கும் சி கேம்ஸ்க்கு ஐம்பத்தி ரெண்டு கோல் ஐம்பத்தி ரெண்டு கோல் எடுத்து கொடுத்துருக்கோம் சி கேம்ஸ்க்கு நம்மளோட அசோசியேஷன்லேருந்து. அஞ்சு கோல் ஏஷியன் கேம்ஸில், மூணு சில்வர் ஏஷியன் கேம்ஸில், வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் first woman to get bronze, அதுவும் இங்கேருந்து வந்தது தான். அப்போ நாங்களாம் வந்து illegal, நாங்கள் வந்து அன்ஆத்தரைஸ் ஆப்ரேட், அவங்க அவங்க கொடுத்துருக்கிறது வந்து அன்ஆத்தரைஸ் ஆப்ரேட்டர்னு சொன்னால் மலாயில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹராம், illegal ஹராம் ஒன்று தானே. அது இன்னும் கொஞ்சம் பெட்டரான வேர்டில் போட்டிருக்காங்க, ரைட்டா? எப்படி வந்து அப்போ இந்த ஐம்பத்தி ரெண்டு கோல்டு வந்து நம்ம திரும்பி கொடுத்துடலாமா? இதான் எங்களோட கேள்வி. இந்த ஐம்பத்தி ரெண்டு கோல் எடுத்து கொடுத்தோம்ல, அதை கொண்டு போய் திரும்பி சி கேம்ஸோட ஃபெடரேஷனில் கொண்டு போயிட்டு இதெல்லாம் நாங்களாம் இல்லீகலாக எடுத்தோம் எடுத்துகிட்டு போங்கன்னு கொடுக்க முடியுமா? இல்லை ஏஷியன்ஸ் கொண்டு போய் செட்டில் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ இது இதெல்லாம் நல்லா நீங்கள் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸ்போர்ட்ஸை வந்து நம்ம சாவடிச்சிடக்கூடாது. இதனால் நிறையாரோட வருமானமும் இதில் காத்துக்கிட்டு இருக்கு. நாங்கள்லாம் அதிலேயே பிறந்து வளர்ந்துருக்கோம். இது வந்து எங்களோட ஒரு மெயின் சென்டர். அதனால் we pick students from schools, நல்லா பண்ணுறவங்களை கொண்டாந்து இங்கே வச்சு அவங்கள உருவாக்கி நேஷனல் இன்டர்நேஷ்னல் உருவாக்குற இடம் தவிர இது வந்து நாங்கள் மிஸ்யூஸோ மசாஜ் சென்டராகவோ இல்லை ஒரு கிளப்போ நாங்கள் நடத்தலை. தவிர ஒரு ப்ராப்பரான ஒரு ட்ரைனிங் சென்டர். இங்கே ட்ரைனிங், அங்கே ட்ரைனிங், பின்னாடி ஜிம் இருக்குது. ஸோ அண்ட் அதர் ஒன் நிறையா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அந்த இடத்துல, சொந்த காசு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று வந்து எங்களுக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் எட்டுலேருந்து செப்டம்பர் ஏழு வரைக்கும் கொடுத்துருக்காங்க டைம், அதாவது நாங்கள் வெக்கேட் பண்ணுறதுக்கு. ஸோ இது ஒரு அவ்வளோ ஈஸியாக வெக்கேட் பண்ணணும்னு சொல்லிடுறாங்க, பட் it's not easy. அப்போ அந்த இரநூறு மாணவர்கள் எங்கே ட்ரைனிங் பண்ணுவாங்க? ரோட்லேயே பண்ண முடியும்? நாங்கள் போயிட்டு ரோட்லேயே பண்ணுவோம். அப்படி இதுதான் அவங்களோட முடிவு. அவங்க முடிவை மாற்றல. எங்களுக்கு வேறு ஒன்றும் வேணாம், எங்களுக்கு காசு வேணாம், ஒன்றும் வேணாம்.
எங்களுக்கு ட்ரைனிங் பண்ணுற இடத்த கொடுங்க. என்னைக்கு புதன்கிழமை Wednesday night, Friday night, Saturday night கொடுங்க. மூணு ஹவர் நாங்கள் ட்ரைனிங் பண்ணுவோம், கொடுங்க. அதுக்கப்புறம் நாங்களே சாத்திட்டு போயிடுவோம். இல்லையா நடுவில் நடுவோட மேட்டை போல ட்ரைனிங் பண்ணுவோம். அதையும் நாங்கள் சரியாக இருக்கும். ஏன்னா we we love sports.
ருக்குன் தெத்தாங்காவால் கட்டப்பட்ட இந்த மண்டபம் முப்பது ஆண்டுகளாக காவல் நிலையத்தின் பக்கத்தில் தான் கராத்தே பயிற்சி மையமாக இயங்கி வருகிறது. இந்த மையம் சட்டவிரோதமானது என்றால் எப்பொழுதோ காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து இருப்பார்கள் அல்லவா? அப்படி ஒன்றுமே நடக்கவில்லை. காரணம், இந்த மண்டபம் ருக்குன் தெத்தாங்காவால் அங்கீகரிக்கப்பட்டதாகும் என இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறினார்.
இல்லீகலோ இல்லை நாங்கள் வந்து ஹராமோ வாய்ப்பே இல்லை. அது அது சொல்கிறதுக்கு வந்து முதல்ல அவங்க கொஞ்சம் ஹோம்ஒர்க் செஞ்சுருந்துருக்கணும். நாங்கள்லாம் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுட்டு வந்துருந்துருக்கணும். இல்லை எங்ககிட்ட வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கணும். நாங்கள் முயற்சி பண்ணோம். ஒரு வருஷம்னு சொல்லியிருக்காங்களே, அவங்க லெட்டர் வந்து ஒரு வருஷம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு வருஷமாக நாங்கள் பண்ணாத முயற்சி இல்லை. எங்களுக்கு வந்து டிபிகேலோட அப்ரூவலும் இருக்குது. நாங்கள் பாய்க்கலான்னு சொல்லி ஆர்டிஓட அப்ரூவலும் எங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி டிபிகேல அப்ரூவலும் எங்ககிட்ட இருக்குது. டிஎன்பி பில்லு கூட வந்து நாங்கள் தான் கட்டுறோம். ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக டிஎன்பி பில்லு எங்களோட பேரில் தான் இருக்குது, பர்சனல் பேரில் இருக்குது. அது எப்படி நாங்கள் வந்து இல்லீகலாக ஆவோம்? ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பில்டிங் கூட வந்து இது வந்து எங்களோட நாலாவது அஞ்சாவது தலைமுறை மினிஸ்டர் நாங்கள் பார்த்துருக்கோம். இருந்த மினிஸ்டர் எல்லாருமே எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்களே தவிர யாருமே எங்களுக்கு கரைச்சி கொடுத்ததில்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நாங்கள் வந்து நாட்டுக்காக பண்ணுறோம், இதனால நாங்கள் எப்படி வந்திருக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எப்படி நாங்கள் ஒரு முப்பது வருஷமாக வந்து ஒரு இடத்துல இருக்கிறோம், யார் டிஸ்டர்ப் பண்ணிருப்பாங்களா? பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, எல்லாருக்குமே எங்களுக்கு தெரியும். எப்படி இது சாத்தியமாகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், வாய்ப்பே இல்லை. ஸோ இதனால யார் பாதிக்க போகிறா? பசங்க பாதிக்க போகிறாங்க.
இந்த மண்டபத்தை நாங்களே ஆட்கொள்ளவில்லை. அனைவரும் பயன்படுத்தும் பயன்மிக்க இடமாகத்தான் இருந்து வந்துள்ளது. இப்போது திடீரென ஒரு பகுதி இடத்தையும் இடித்து காலி செய்வதற்கு ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இங்கு பயிற்சி பெற்று வரும் வீரர் வீராங்கனைகள் அடுத்தடுத்த சுக்மா உட்பட பல போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ள நிலையில் எங்களுக்கு இந்த கால அவகாசம் போதாது என்றும் தென்னவன் கூறினார். இதனிடையே எதிர்வரும் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி ஆகஸ்ட் வரை சரவாக்கில் நடைபெறவுள்ள சுக்மா விளையாட்டுப் போட்டியில் களம் காணவுள்ள வீரர்கள் இந்த சம்பவத்தால் மனம் உடைந்திருப்பதை பயிற்சியாளர் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி வணக்கம் மலேசியாவிடம் பகிர்ந்து கொண்டார்.
இந்த இந்த விஷயம் இப்போ நடந்தது வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வளர்ந்து வந்த இடம் இப்போ நாங்கள் எங்கள் பிள்ளைங்களை கொண்டு வர சுச்சுவேஷனில் இந்த மாதிரி இந்த இடம் இல்லாமல் போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப கவலையாக இருக்குது. இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்தது வந்து நம்ம சும்மா பார்ட்டிசிபெண்ட்க்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. இப்போ ட்ரைனிங்கும் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு.
இந்த இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து அவங்களோட அந்த ஃபோக்கஸ் வந்து இப்போ இல்லைன்னு சொல்லலாம். அவங்களும் மன நிலைமை மாறிடுச்சு, ஃபோக்கஸ் இல்லை. நைட்டு ட்ரைனிங் கூட கரண்ட் இல்லை, லைட் இல்லை. ஸோ எல்லாமே மாறி போச்சு. இன்னும் ஒரு வாரம் அவங்க சுக்மா போக போகிறாங்க. இது எல்லாமே வந்து ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. இந்த இடம் வந்து நம்ம ட்ரைனிங்க்கு தான் பாய்க்கிறோம். அவங்க ஸ்கூல்லேருந்து நம்ம ட்ரெயின் பண்ணி நல்லா செய்கிறவங்கள இங்கே கொண்டு வந்து நம்ம ட்ரைனிங் கொடுத்து ஒரு நேஷ்னல் லெவலுக்கு நம்ம கொண்டு வந்து விடுவோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து நேஷ்னல் உள்ள போயிட்டாங்கன்னா அங்கே நேஷ்னல் கோச்சுக்குள்ளே ட்ரெயின் பண்ணி போவாங்க. அது வரைக்கும் தான் நம்மளோட சேவை. பட்டு அந்த சின்ன சின்ன வயசுலேருந்து நம்ம அவங்கள ட்ரெயின் பண்ணி ரொம்ப தூரம் கொண்டு வரோம். அதை தான் நம்ம இங்கே செய்கிறோம். இப்போ அந்த இந்த இடம் வந்து நம்ம இந்த மாதிரி இடங்கள் இல்லைன்னு சொன்னாக்கா நாங்கள் நாங்கள் வேறு எங்கே ட்ரைனிங் கொடுப்போம், வேறு எங்கே தான் நாங்கள் போகிறது?
இவ்விவகாரம் குறித்து சுகாம்போட் நாடாளுமன்ற உறுப்பினரும் இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சருமான அனாயோ தலையிட்டு உரிய தீர்வை எடுக்க வேண்டும் என்று இவர்கள் கேட்டுக் கொண்டனர். குறிப்பாக பயிற்சி பெற மாற்று இடத்தை ஒதுக்க வேண்டும் என்று தென்னவன் வலியுறுத்தி கேட்டுக் கொண்டார். ஜயன் ரயனின் சகோதரனை பராமரிக்கும் தற்காலிக உரிமை அவனது உறவினரின் பாட்டியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் இந்த தற்காலிக பாதுகாப்பு உரிமை ஐந்து ஆண்டு காலத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சிலாங்கூர் சமூக நலத்துறைக்கும் அந்த சிறுவனின் பெற்றோர்களுக்கும் இடையே மேஜிஸ்ட்ரேட் முகமது ஷாஃபிக் சுலைமான் முன்னிலையில் நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பின் இந்த முடிவு காணப்பட்டதாக ஜயன் ரயன் குடும்பத்தின் வழக்கறிஞரான நூருல் இக்ரிமா மொஹமட் ராயா தெரிவித்தார். ஜயன் ரயனின் பெற்றோர் ஜைம் இக்வான் மற்றும் இஸ்மாயிரா அப்துல் மனாஃப் ஆகியோர் வாரத்திற்கு ஒரு நாள் எட்டு மணி நேரத்திற்கு தங்களது இரண்டாவது மகனை சந்திப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எனினும் அவர்கள் காணொலி வாயிலாக வரமின்றி அக்குழந்தையை அழைக்க முடியும் என நீதிமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது நூருல் கூறினார். அக்டோபர் மாதம் வரை இரண்டு மாதத்திற்கு மட்டுமே அந்த சிறுவனை பராமரிக்கும் உரிமை ஜைம் இக்வானின் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஜைன் ரயனின் உடலில் காயம் ஏற்படும் அளவுக்கு அவனை பராமரிப்பதில் அலட்சியத்துடன் இருந்ததாக அவனது பெற்றோர்களான ஜைம் இக்வான் மற்றும் இஸ்மாயிரா அப்துல் மனாஃப் ஆகியோருக்கு எதிராக கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி குற்றம் சாட்டப்பட்டது.
தனது முன்னாள் காதலியை கொலை செய்ய போவதாக மிரட்டியதாக கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டை உணவு விநியோகிப்பாளர் ஒருவர் மறுத்தார். கடந்த வாரம் அவர் இக்குற்றத்தை புரிந்ததாக மேஜிஸ்ட்ரேட் சித்தி சுலைகா நோர்டின் முன்னிலையில் இருபத்தோரு வயது எஸ் டர்வின் மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஆகஸ்ட் நான்காம் தேதி இரவு மணி எட்டு முப்பது அளவில் பாகான் ஆஜாமில் உள்ள பேரங்காடியில் இருபத்தி ஏழு வயது பெண்ணை கொலை செய்ய போவதாக தண்டனை சட்டத்தின் ஐநூற்றி ஆறாவது விதியின் கீழ் டர்வின் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் கூடியபட்சம் இரண்டு ஆண்டு சிறை அல்லது அபராதம் அல்லது அவை இரண்டும் விதிக்கப்படலாம். மூவாயிரம் ரிங்கிட் ஜாமீனில் டர்வின் விடுவிக்கப்பட்டதோடு இந்த வழக்கு முடியும் வரை பாதிக்கப்பட்ட பெண்ணை சந்திக்கவோ அல்லது நெருங்கவோ கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பினாங்கில் பட்டவர்ட் புறவட்ட சாலையில் போக்குவரத்து விதியை மீறி பெரிய அளவில் மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள் அணிகளாக சென்ற முப்பத்தேழு வினாடிகளை கொண்ட காணொலி வைரலானதைத் தொடர்ந்து பொறுப்பற்ற முறையில் மோட்டார் சைக்கிள் ஓட்டிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். ஆகஸ்ட் நான்காம் தேதி இரவு ஏழு மணிக்கு நடைபெற்ற அந்த நிகழ்வில் போலீசாரின் சாலை தடுப்பு சோதனையை திட்டமிட்டே மீறி அலட்சியமாக செல்ல முயன்றபோது அந்த ஆடவன் கைது செய்யப்பட்டதாக வட செபராங்பராய் போலீஸ் தலைவர் அனுவர் அப்துல் ரஹ்மான் தெரிவித்தார். மேலும் பல்வேறு போக்குவரத்து விதிகளை மீறியதன் தொடர்பில் இருபத்தி ஐந்து மோட்டார் சைக்கிள்களையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அவர்கள் பட்டவர்ட் புறவட்ட சாலையில் தவறான வழித்தடத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டிச் சென்றதாகவும் அவர் கூறினார். தாம் கேட்கும் பணத்தை தராவிட்டால் நிர்வாண படத்தை விநியோகிக்கப் போவதாக முன்னாள் காதலன் மிரட்டி வருவதால் இருபது வயதான பெண் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளார். பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணிடமிருந்து புகார் கிடைக்கப்பெற்றதைத் தொடர்ந்து அந்த சந்தேக பேர்வழியை தீவிரமாக தேடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பேராக் போலீஸ் தலைவர் டத்தோ அசீசி மட் அரிஸ் தெரிவித்தார். இதுவரை அந்த ஆடவரின் தொடர்ச்சியான மிரட்டலால் அந்த பெண் இரண்டாயிரம் ரிங்கிட் வரை கட்டம் கட்டமாக வழங்கியுள்ளார். அந்த சந்தேக பேர்வழி தற்போது இப்போவுக்கு வெளியே இருப்பதால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதற்கு முன் இது குறித்து தீவிரமாக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக அசீசி கூறினார். அந்த ஆடவன் சம்பந்தப்பட்ட பெண்ணை தொடர்ச்சியாக மிரட்டி வருவதாகவும், உதாரணத்திற்கு இன்று ஐம்பது ரிங்கிட் வாங்கிச் சென்றால் மறுநாள் மேலும் கூடுதலான தொகையை கேட்டு மிரட்டி வருவதாகவும், இதனால் அந்த பெண் கடும் நெருக்குதலுக்கு உள்ளாகியிருப்பதாக இன்று பேராக் போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் அசிசி தெரிவித்தார். இன்று அதிகாலையில் மணி ஒன்று முப்பது அளவில் மூவார் கம்போங் பாயா ரிட்டான் ஜலான் சுகோலாவில் உள்ள தங்களது வீட்டில் நிகழ்ந்த தீ விபத்தில் வயதான ஒரு தம்பதியரும் அவர்களது பதினோரு வயது பேத்தியும் பலியானர். எண்பத்தி இரண்டு வயதான மொஹமட் நூர் மொஹமட் யாசின், அவரது மனைவியான எழுபத்தி ஆறு வயது ஆரா அப்துல் அமேட் ஆகியோர் விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே இறந்தனர். அவர்களது பேத்தியான நோராடியானா நோர் இஷாம் சுல்தானா பாத்திமா நிபுணத்துவ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றபோது மரணம் அடைந்தார். அந்த தம்பதியரின் மற்றொரு பேரப்பிள்ளையான பதினான்கு வயது நோராசிமா தலையில் ஏற்பட்ட காயத்தினால் தற்போது சுல்தானா பாத்திமா நிபுணத்துவ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த தீ விபத்தில் அவர்களது வீடு எண்பத்தி ஐந்து விழுக்காடு அழிந்ததோடு அந்த தீ விபத்திற்கான காரணம் குறித்து தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாக மூவார் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி ரைஸ் முக்லிஸ் தெரிவித்தார்.